Piranha மீன் முழு விவரங்கள். Piranha மீன்கள் Piranha தெற்கு அமெரிக்காவின் நன்னீர் நிலைகளில் வாழும் சராசரி சரசடாய் குடும்பத்தைச் சேர்ந்தவை. இவற்றில் இருபதுக்கும் மேற்பட்ட சிற்றினங்கள் உள்ளன. பிரானாக்கள் கூர்மையான பற்களையும் வலிமையான தாடைகளையும் கொண்டவை. இவை கூட்டமாக வேட்டையாடும் திறன் பெற்றவை என்றாலும் பெரும்பாலான நேரங்களில் அமைதியானவையாகவே இருக்கின்றன. உடலமைப்பு. பிரானாக்கள் பொதுவாக ஐந்து முதல் பத்து அங்குலம் பன்னிரண்டு முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை நீளம் வளரக்கூடியவை. சில சிற்றினங்கள் இரண்டு அடி அறுபது சென்டிமீட்டர் வரை வளரலாம். அவற்றின் உடல் பக்கவாட்டில் தட்டையாகவும் ஆழமானதாகவும் இருக்கும். தலை பெரியதாகவும் பொதுவாக மழுங்கிய வடிவிலும் இருக்கும். வாயில் கூர்மையான முக்கோண வடிவ பற்கள் இருக்கும். கீழ்த்தாடை மேல்தாடையை விட சற்று நீண்டு இருக்கும். இந்த பற்கள் கத்தரிக்கோல் போல ஒன்றோடொன்று பொருந்தி கடிக்க உதவுகின்றன. பிரானாக்கள் வெவ்வேறு வண்ணங்களில் காணப்படுகின்றன. சில வெள்ளி நிறத்துடனும் ஆரஞ்சு நிற அடிப்பகுதியுடனும் மற்றும் சில முற்றிலும் கருப்பு நிறத்துடனும் இருக்கும். வாழ்விடம். பிரானாக்கள் தென் அமெரிக்காவின் அமேசான் நதி படுகை, ஒரினோகோ நதி, பராகுவே, பரானா நதி மற்றும் சாவோ பிரான்சிஸ்கோ நதி போன்ற வெப்பமண்டல நன்னீர் நிலைகளில் காணப்படுகின்றன. அவை பொதுவாக தெளிவற்ற நீரில் உள்ள ஆறுகள், சிற்றோடைகள், ஆழமற்ற நீர்நிலைகள் மற்றும் மழைக்காலத்தில் உருவாகும் தற்காலிக வனப்பகுதிகளில் வசிக்கின்றன. உணவு. பிரானாக்கள் அனைத்துண்ணிகள் omnivorous. அவற்றின் உணவு பழக்கம் வயது மற்றும் அளவைப் பொறுத்து மாறுபடும். பொதுவாக மீன்கள், பூச்சிகள், ஓட்டுடலிகள், கிரஸ்டேஷன்ஸ் புழுக்கள் மற்றும் சில தாவரப் பொருட்களை உண்கின்றன. சில சமயங்களில் சிறிய பாலூட்டிகள், பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றையும் உண்பதாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. குறைந்த நீர்நிலைகளில் உணவு பற்றாக்குறை ஏற்படும்போது பிரானாக்கள் தங்களுக்குள்ளேயே கடித்து உண்ணும் பழக்கத்தையும் கொண்டுள்ளன. நடத்தை. பிரானாக்கள் பொதுவாக கூட்டமாக வாழும் மீன்கள். அவை தாவரங்களுக்கு இடையே மறைந்து இருந்து இரையை தாக்கும் திறன் பெற்றவை. இரத்தம் மற்றும் அசைவுகளுக்கு பிரானாக்கள் மிகவும் உணர்திறன் உடையவை. பெரிய விலங்குகள் அல்லது மனிதர்கள் மீது பிரானாக்கள் தாக்குதல் நடத்துவது அரிதான நிகழ்வு. இருப்பினும் காயமடைந்த அல்லது பலவீனமான விலங்குகள் தாக்கப்படலாம். இனப்பெருக்கம். பிரானாக்கள் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற இடங்களாக நீரில் மூழ்கியிருக்கும் புற்கள் மற்றும் தாவரங்களை தேர்வு செய்கின்றன. இனப்பெருக்க காலத்தில் அவற்றின் சிவப்பு நிறம் மங்கிவிடும். மனிதர்களுடனான தொடர்பு. பிரானாக்கள் செல்லப்பிராணியாக சில நாடுகளில் வளர்க்கப்படுகின்றன. ஆனால் அவற்றின் ஆபத்தான தன்மை காரணமாக பல பகுதிகளில் இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரானாக்கள் மீன்பிடி தொழிலுக்கு முக்கியமானவை அல்ல. அமேசான் பகுதிகளில் பிரானாக்கள் சில சமயங்களில் உணவாக உட்கொள்ளப்படுகின்றன. பிரானாக்களைப் பற்றிய பயம் மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று. அவை ஆபத்தானவை என்றாலும் மனிதர்கள் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்துவது மிகவும் அரிதானது.